அனைவருக்கும் இனிய வணக்கம்.
நல்லதே செய், நல்லதே நினை, நல்லதே நடக்கும். புனித ஜோசப் மேல்நிலைப் பள்ளி.
இந்த நன்னாளில் இந்த ஒரு காணொளியில் நம் பள்ளிக்காக தனியாக தனிப்பட்ட முறை, நம் பள்ளிக்காக மட்டும் தனிப்பட்ட முறையில் அறிமுகம் செய்யப்பட்ட அறிவியல் செய்முறை, இந்த சயின்ஸ் பிராக்டிகல், அதாவது அறிவியல் செய்முறையை எங்க பள்ளிக்காக மட்டும் தனிப்பட்ட முறையில நாங்க வடிவமைச்சிருக்கோம் அப்படின்றத நாங்க முழுமையா சொல்லுவோம். அதாவது தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அறிவியல் செய்முறை வந்து 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, அந்த வகுப்பு அந்த அப்பர் செகண்டரி, அந்த செகண்டரிக்குள்ள, அந்த செகண்டரி ஏஜுக்குள்ள இருக்கு, அந்த செகண்டரி வகுப்புகளுக்குள்ள இருக்கு. ஆனா எங்களுடைய அறிவியல் செய்முறையானது பள்ளி மாணவர்களுக்கு தொடங்கிவிடும். அதுக்குன்னு அனைத்து ஆண்டுகளுமே 4ஆம் வகுப்புல இருந்து தொடங்கிவிடும்னு சொல்ல முடியாது. நாங்க 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த அறிவியல் செய்முறையை மாற்றிக்கொண்டே இருப்போம். எல்லா வகுப்புகளுக்கும் ஒரே மாதிரியான செய்முறை இருக்கும். ஆனா தமிழ்நாடு கவர்மெண்டோடைய அறிவியல் செய்முறை அப்படி கிடையாது. 9ஆம் வகுப்புக்கு ஒரு செய்முறையாகவும், அதை விட உயர்ந்து கத்துக்கிறக்கா 10ஆம் வகுப்புல வேற ஒரு மாதிரியாகவும் செய்முறை இருக்கும். ஆனா எங்களுடைய செய்முறை அப்படி கிடையாது. Totally the different. 4ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் அறிவியல் செய்முறை உண்டு. இதற்கான மதிப்பெண்களும் வழங்கப்படும். இது ஒரு சில நேரம் அந்த சயின்ஸ் எக்ஸாமோட சேர்த்து வைப்போம், சில நேரம் தனியா ப்ராக்டிகல் எக்ஸாம்னே தனியா நடத்தி ப்ராக்டிகலுக்கு மட்டும் தனியா கொடுக்கும் மார்க்கு. இந்த மாதிரி மாறி மாறி இருக்கும். 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் அறிமுகம் செய்யப்படும். அதுல இந்த ஆண்டுக்கு அறிமுகம் செய்யப்பட்டதுல முதல்ல பார்த்தோம்னா கருவூறுதல். கருவூறுதலை நான் வகுப்பில் வைத்து நடத்தி விட்டேன், ஆனால் காணொலிக்கு தேவையில்லை. நாய்களின் உட்கூறும் உறுப்புகளும் இதை வந்து காணொலியா வடிவமைச்சிருக்கோம். இதுல வந்து நாய்களை பத்தி ஃபுல் முழுமையாக்கப்பட்ட நாய்களை பற்றிய ஒரு அறிமுகமாகவும் தெரியும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில ஒரு சாதாரணமாக பார்த்தோம்னா தெருக்கள்ல நாய்கள் தெரியும். ஒரு குட்டி நாய் பார்க்க அழகா இருக்கும், நம்ம அதோட அப்படியே விட்டுருவோம். ஆனால் அந்த நாய்க்குள்ள என்னென்ன இருக்கு அப்படின்றது தெரிஞ்சோம். ஒரு நம்ம சாதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னாலே அனைத்து மக்களும் தெரிஞ்ச விஷயம் ஒண்ணு, நாய்க்கு அதிக மோப்ப சக்தி உண்டு, அதிகம் கேட்கும் திறன் உண்டு. இது வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அறிவியலை பொறுத்தவரை நாய்களுக்கு 20,000 ஹெர்ட்ஸுக்கும் மேலான ஒலி அதிர்வுகளை கேட்க முடியும். சாதாரண மக்கள் தெரிஞ்ச அளவுக்கு நாய்க்கு வந்து சின்ன சத்தம் கேட்டா டக்குன்னு திரும்பி பார்க்கும், சத்தம் நல்லா கேட்கலாம். ஆனா அறிவியலை பொறுத்தவரை 20,000 ஹெர்ட்ஸுக்கு மேலான சத்தத்தை நாய்களால் உணர முடியும், மனிதரால் உணர முடியாது. இது வந்து நாய்களுடைய சிறப்பு. நம்ம சாதாரணமா சொல்லணும்னாலும் சொல்லலாம். நாய்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளையும் பற்றி இதுல தெளிவா சொல்லலாம். இதுல நாய்களை பொறுத்தவரை இரு பாலினங்களை கொண்டது. ஆண் பாலினம் பெண் பாலினம் என இரு பாலினங்களை கொண்டது. இது எல்லாரும் தெரிஞ்சதுதான். அப்படியே பார்த்துட்டாலும் நாய்களுக்கு கிட்டத்தட்ட மூளையில இருந்து வால் வரைக்கும் நீட்சியான எலும்பு இருக்கு. அது வந்து எங்கேயும் விட்டு போகல, அதே நீட்சியோட இறுதி வரைக்கும் வால் வரைக்கும் இருக்கு. மூளையில ஆரம்பிச்சு மூளை பகுதி வெறும் குறுகிய பகுதி அமைந்துள்ளது, வெறும் சின்ன பகுதி. மூச்சுக்குழல் மனிதர்களுக்கு இருக்கிறது போலவே மூச்சுக்குழலும் உணவு குழாயும் ஒரே நாளங்கள்ல அமைஞ்சிருக்கு. மனிதருக்கு எப்படி இருக்கக்கூடிய அதே மாதிரி ஒரே நாளங்கள் அமைஞ்சிருக்கு. மனிதர்கள் இருக்க போலவே நுரையீரலுக்கு அப்படியே பிரியுது. அந்த எங்க மனிதர்களுக்கு பிரியுதோ அதே மாதிரி உணவு குழாய்க்கு தனியாகவும் மூச்சுக்குழலுக்கு தனியாகவும் இரண்டு குழாய்கள் செல்கிறது. ஒன்று இரைப்பையை நோக்கியும் இன்னொன்று நுரையீரலை நோக்கியும் நகர்கிறது. நுரையீரலை நோக்கி நகரக்கூடிய குழாயானது மூச்சுக்குழாய் என்றும், இரைப்பை இரைப்பையை நோக்கி நகரக்கூடிய குழாயானது உணவு குழாயாகவும் தெரிகிறது. மனிதன் இருக்க போலவே இரு நுரையீரல்களுக்கு இடையே இதயமானது அமைந்திருக்கு. வயிற்று பகுதிக்கு பின்னால் சிறுகுடலானது அமைந்திருக்கிறது. மண்ணீரல், சிறுநீரகம் போன்றவை வயிற்றுக்கு பின்னால் அமைந்திருக்கிறது. வயிற்றுக்கு முன்னால் கல்லீரல், இதயம், நுரையீரல் அமைந்திருக்கு. வயிற்றுக்கு இந்த உறுப்புகளுக்கு மேல முதுகெலும்பு நடுவரிசை, அந்த முதுகெலும்பு ஆனது அந்த பகுதி வழியா போகுது மேல. அதுக்கு கீழே தான் இந்த ஒரு உறுப்புகள்லாம் இருக்கு. மூளைப்பகுதியில இருந்து தண்டு வரைக்கும் ஒரே நீட்சியாக அமைந்திருக்கிறது. இந்த உணவு குழாய் இரைப்பையெல்லாம் தாண்டி சிறுகுடலெல்லாம் தாண்டி மலத்வாரம் வந்து அமைந்திருக்கிறது. மூச்சுக்குழாயின் பின்புறத்தில் நுரையீரலில் இருந்து இரு எலும்புகள் உருவாகின்றன. அது கைப்பகுதியாக அமைந்துள்ளது. பின்னே தண்டுவடத்திலிருந்து நேரடியாக எலும்பு கால் பகுதிகளாக அமைந்துள்ளது. நாய்களின் உட்கூறும் உறுப்புகளும். புகைப்பட விவரம். இப்புகைப்படம் ஒரு நாயின் உட்கூறின் வெட்டுக்கோணத்தில் காட்டுகிறது. இதில் நாயின் வெளிப்புற உறுப்புகள் மற்றும் உடலின் உள்ளே முக்கிய உறுப்புகள் விரிவாக தரப்பட்டுள்ளது. அறிமுகம். நாய்கள் மனிதர்களின் நண்பர். புகைப்படத்தின் மூலம் நாய்கள் உட்கூறை பற்றி ஆராய்வோம். நாய்களின் உடல் பாகங்களை செயல்பாடுகளை பற்றி தெரிந்து கொள்வோம். தேவையான பொருட்கள். முத வரைக்கும் உண்மையான நாய்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தது. இது அபாயகரமான செயலை மாணவர்களுக்கு அளிக்கிறதுன்றனால நாயின் உட்கூறு படம், நுண்ணோக்கி, உண்மையான நாயின் முடி, இந்த நுண்ணோக்கில வச்சு பார்க்கறதுக்காக உண்மையான நாயை கையாளும் போது கவனமாக இருங்கள். உண்மையான நாயை கையாளலாம், இன்னும் அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் தடை கிடைக்கல. ஆனால் உண்மையான நாயை கையாளும் போது ரொம்ப கவனமா கையாளணும். அது ஒன்று ஆசிரியர்கள் வீட்டு நாயா இருக்கணும், இல்லை அலுவலக நாய், அதாவது அது யாருக்கும் டேஞ்சர் பண்ற அளவுக்கு நாய்களாக இருக்கணும். எலும்புகள். வெவ்வேறு அளவுகளில் உள்ள நாய்களின் தொலைதூர ஆரம் மற்றும் உள்நா பற்றி ஆய்வில் விகிதச்சாரத்தில் ஏற்படும் போது பெரிய இன நாய்களை விட சிற்றின நாய்கள் எலும்பு முறிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று கண்டறியப்பட்டது. பெரிய வகையான நாய்களை விட சின்ன வகையான நாய்கள் அதிகமான எலும்பு முறிவுக்கு உண்டாகும். இதுல இன்னொன்னு பார்த்தோம்னா நம்ம நாய்களுக்கு இருக்கக்கூடிய கால் வளைந்த சிக்கல். இது டைல்ஸ்ல நாய்களை வளர்க்கறனால இப்படி கால் வளைஞ்சு போகுது அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த விதத்துல உண்மைன்னு தெரியல. இது வரைக்கும் ஆய்வுக்கு உட்படுத்த வரைக்கும் அது கிடையாது, முற்றிலுமாக போய். நாயுடைய மரபணு, அதாவது தந்தையிடம் இருக்கக்கூடிய மரபணுவுடைய ஏதாவது ஒரு பகுதிகள் சிதைவடைந்து ஒரு கருவானது உருவாக்கப்படுகிறது என்றால் அந்த கருவுக்கு இருக்கக்கூடிய எலும்புகள்ல ரொம்ப வீக், பலவீனமான எலும்பை அது தோற்றுவிக்கிறது. அதனால கால்கள் கைகள் வளைந்திருக்கலாம். இது தாயுடைய பிரச்சனையாகவும் இருக்கலாம், தந்தையுடைய பிரச்சனையாகவும் இருக்கலாம். இது நம்ம டைல்ஸோட பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. டைல்ஸுக்கும் கருவுக்குமே சம்பந்தமே கிடையாது. ஒண்ணு தாயுடைய கருவுல பிரச்சனைகளா இருக்கலாம், தந்தையுடைய இருக்கக்கூடிய மரபணுவோட பிரச்சனை, மரபணு பிரச்சனை. இது முற்றிலுமாக ஒரு மரபணு பிரச்சனை. அது இருக்கக்கூடிய டிஎன்ஏ சேஞ்சஸ், வேற ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. டைல்ஸ்னால மாறுதெல்லாம் கிடையாது. நாய்களுக்கு உண்மையிலேயே மரபணுல இருக்கக்கூடிய சிக்கல்கள். ஒவ்வொரு கரு சிதைவடைந்து காணப்படுது. ஒரு சில நேரம் அது பாதியா எங்கேயோ ஒரு சின்ன இடங்கள்ல சிதைவடைந்துருச்சுன்னா அது நாய்களுடைய முக்கியமா முன்னங்கால் விரிவடைதல், இப்படி விரிஞ்சு அது வளையிற பிரச்சனையும் இருக்கு, சாதாரணமா வளையிற பிரச்சனை. நான் கிட்டத்தட்ட 2 நாய் பார்த்திருக்கேன் குட்டிலேயே. அதாவது இது முக்கியமா பெருசா நாய்க்கு தான் கிடையாது, இல்ல தெருவுல புதுசா போட்ட குட்டிக்கு இந்த மாதிரி கால்கள் வளைந்த ப்ராப்ளம் உண்டு. அப்ப இது முழுமையாக நாங்கள் ஆராய்ச்சி பண்ண வரைக்கும் சொல்றோம், இது முழுமையாக மரபணு சிதைவு காரணமாக ஏற்படுகிற பிரச்சனை. இதை நாங்க தான் ஆராய்ச்சி சொல்றோம், இது உண்மையான தகவல் கிடையாது. நீங்கள் உண்மையான தகவலை பார்க்க வேண்டும் என்றால் நல்ல ஒரு ஆராய்ச்சி நிறுவனத்துடைய படிகங்களை பாருங்க. இல்லைன்னா நம்ம கூகுள் இணைய வழியில ஒரு நல்ல ஆராய்ச்சியை நீங்க மேற்கொள்ளலாம். இது வந்து எங்களுடைய ஆராய்ச்சி, அதனால இந்த ஆராய்ச்சி எங்களுக்கு எங்களோட சொந்தம் தான். இது உண்மையா பொய்யான்றது அவர்கள் ஒரு முடிவு. மூளை. ஒரு நாயின் மூளையின் குறுக்கு வெட்டு மெசன்ஸ் பாலிக் நீர்க்குழாயின் மட்டத்தில் டார்சஸ் தாலமிக் பாரன்கைமாவை மாற்றியமைக்கும் மற்றும் மெசன்ஸ் பாலிக் நீர்க்குழாய் அழுத்தும் சிஸ்டிக் புண்களை காணலாம். இது வந்து ரொம்ப ஆழமா இருக்கு. நான் எழுதும்போது தான் இப்படி எழுதி வந்திருக்கேன். படங்கள்ல இது முழுமையா இப்படி காமிக்கல. அதனால இது வந்து நம்ம அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து சாதாரண பசங்களுக்கு வரனால மேலோட்டமா பார்க்கலாம். அதுக்கடுத்து மூச்சுக்குழல். சிறிய மற்றும் பெரிய இன நாய்கள் மூச்சுக்குழலின் குறுக்குவெட்டு ஆய்வு, மூச்சுக்குழாயின் சரிவு உள்நாய்கள் ரேடியோகிராபிகள் மூச்சுக்குழல் லுமினல் உயரத்தை ஆக்கிரமித்துள்ள முதுகு மூச்சுக்குழாய் சாய்வின் டிஎம் அதிக சதவீதத்தை கொண்டுள்ளது. மூச்சுக்குழாய் வந்து ஒவ்வொரு நாய்களுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டு இருக்குமா. பெரிய இன நாய்களை விட சிற்றின நாய்களுக்கு வந்து மூச்சுக்குழாய் சிறிய அளவில் காணப்படலாம். சவ்வு வந்து தடிமனாகவும் இருக்கலாம், தடிமற்ற நிலையிலும் இருக்கலாம். முடிவு. இந்த செயல்பாட்டின் மூலம் நாய்களின் உட்கூறு பற்றி அதிக அளவு தகவல்களை பெற்றுக்கொண்டோம். நாய்கள் எவ்வளவு அற்புதமான உயிரினம் என்பதை அறிந்து கொண்டோம். அதாவது மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு தான் நாய்களிடம் பாசம் இருக்கு. அதே மாதிரி நம்ம அதிக அளவு நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னா மனிதர்களுக்கும் எலிகளுக்குமான மரபணு வந்து ஒரே மாதிரி இருக்கும். அதனால எலிகள் அதிகமா பயன்படுத்துவாங்க. அதே போல நாய்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையமான உறுப்புகளுடைய விகிதம் வந்து ஓரளவுக்கு நாங்க பார்த்த வரைக்கும் சொல்றோம். இது உண்மையா நாங்க சொல்லல, நாங்க பார்த்த வரைக்கும் சொல்றோம். உண்மையாகவே ஒற்று போற அளவுக்கு இருக்கு. அதாவது அதான் இது செயல்பாட்டுல மூலம் நம்ம நாயோட உட்கூறுவை பற்றி நல்ல ஒரு தெளிவான சிந்தனை நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். நாய்களை பற்றிய தெளிவான புரிதல் வந்து நம்மளுக்கு அளித்திருக்கு. மேலும் தகவலையும் அளிக்கிறது. இன்னும் பெருசா நீட்சியா இருக்கும். எதுக்கு சின்ன பசங்க எழுதுறது, அதனால நான் சிற்றினமாவே சின்னதாவே எழுதியிருக்கேன்.
நம்ம இதை பத்தி பேசணும்னா நீண்ட நேரம் பேசலாம். இது நாய்களுடைய உட்கூறும் உறுப்புகளும். இப்படிக்கு இந்த அறிவியல் செய்முறையானது முடிகிறது. ஒவ்வொரு அறிவியல் செய்முறை இது மாதிரி இருக்கு. நம்ம அடுத்தடுத்த காணொலியில இன்னும் இருக்கக்கூடிய செய்முறைகளை கண்டிப்பாக பார்ப்போம். மாத சிறப்பு வகுப்பு நடத்தப்படுகிறது. கண்டிப்பாக கீழே இருக்கக்கூடிய மெயில் ஐடியில உங்களுடைய விண்ணப்பங்களை சேருங்க. மே மாதம் உங்களுடைய குழந்தைகள், ஏதாவது 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைகள் 7ஆம் வகுப்புக்கு மே மாசத்துல நான் ரெடி பண்ணணும், மே மாசம் சும்மா தான் இருக்கேன், மே மாசத்துல ரெடி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக கீழே இருக்கக்கூடிய மெயில் ஐடிக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை தெரியுங்க. குறைந்த கட்டணத்தில் புனித லயோலாவின் கல்வி வழியில் எங்களுக்கு தனிப்பட்ட முறைக்கான கல்வி சேவை வழங்குகிறோம். கண்டிப்பா உங்களுடைய குழந்தைகளையும் சேருங்க. எங்களுடைய அறிவியல் செய்முறையை பற்றி நாங்கள் இவ்வளவு சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த செய்முறைகள் கிடையாது, வேற எங்கேயுமே கிடையாது சொல்லியிருக்கோம். அதே போல எங்க கிட்ட வாரத்தை, அதாவது மே மாசம் இப்படி நம்ம இன்னும் படிக்க வச்சோம்னா மே மாசம் குழந்தைகளோட மனநிலை மென்டலியா அவங்க அஃபெக்ட் ஆவாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது முற்றுமாக தவறு. பாடவேளைப்படி தான் நாங்கள் நடத்துவோம். அப்ப ஒரு வாரத்திற்கு 4 பாடவேளை உடற்கல்வியும் 5 பாடவேளை ஆய்வகம். 5 பாடவேளை ஆய்வகம்னா என்ன? எங்க பள்ளிக்காக மட்டும் குறித்தாக அளிக்கப்பட்ட ஒரு பாடவேளை. இதுல நாங்க புது புது பொது விஷயமாகவும் புது புது விஷயங்களை பற்றியும் பேசுவோம். ஒவ்வொரு அறிவியல் சம்பந்தமான விஷயங்களை பற்றி கேள்வி எழுப்புவோம், அதுக்கான பதில்கள் கிடைக்கும். மறைந்து போன தமிழ்நாட்டுடைய மற்றும் மற்ற பெரிய பெரிய தலைவர்களுடைய புணர்ச்சிகரமான விஷயங்களை தோண்டி எடுத்து அதை திரும்ப அறிவியல் பாடவேளையில ஆய்வக பாடவேளையில சேர்ப்போம். இதுதான் எங்கள் பள்ளி. தோட்டக்கலை இருக்கு. தோட்டக்கலை வாரத்திற்கு 3 முறை 3 பாடவேளைகள் வரும். 3 பாடவேளைகள் வரும். தோட்டக்கலைன்றது தோட்டத்தை பத்தி மண்ணை பத்தி படிப்பாங்க. இயற்கையான ஒரு முறையில வளர்ப்பும் செயற்கையான முறையில வளர்ப்பும். அதாவது நம்ம தாராளம் சொல்றோம், விஷம் வைத்து வளர்க்கிறது, விஷம் வைக்காம வளர்க்கிறது, எந்தெந்த செடி எப்படி எப்படிப்பட்டது, அந்த செடிக்குழுக்குள்ளார அறிவியல் விஷயங்கள் எல்லாத்துலயுமே அறிவியல் விஷயங்களை தூண்டுற விதமாக தான் இருக்கும் எங்களுடைய கல்வி சேவை. ஏன்னா தமிழர்கள் அந்த காலத்திலிருந்தே அறிவியலில் முக்கியத்துவம் கொடுத்து முக்கியமாக வாழ்ந்தவர்கள். அதனால எல்லா பாடங்களிலும் கண்டிப்பாக அறிவியல் இருக்கும். அது புனித லயோலாவின் இக்னாசியஸ் கல்வி வழியில் 5 ஆண்டுகள் கல்வி சேவை நடத்திய புனித ஜோசப் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியராகவும் ஆசிரியர் பெருந்தகைகளாகவும் இக்காணொலியை வடிவமைக்கின்ற வடிவமைப்பவராகவும் இருந்து உங்களிடம் நிறைய தகவல்களை நான் இன்று பகிர்ந்து கொண்டேன். எனக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு ஏதேனும் நல்ல ஒரு தகவல்கள் கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றேன். இப்படிக்கு தண்டாயுதபாணி கல்வியியல் நிறுவனம் மற்றும் புனித ஜோசப் மேல்நிலைப்பள்ளி மே மாத சிறப்பு வகுப்புகள். நன்றி.